வணக்கம் வியூவர்ஸ், பேக்கிடெர்ம் டேல்ஸின் கதை கேட்கலாம் வாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது ஔவையின் அமுதமொழிகள் புத்தகத்திலேருந்து மனம் தடுமாறேல். அம்மு அம்மு சீக்கிரமாக வந்து டிஃபன் சாப்பிடுமா, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு பாரு என சமையலறையிலிருந்து அமலாவை கூப்பிட்டாள் பானு. அம்மா வயிறு வலிக்குதுமா, எனக்கு அரை இட்லி போதும் என்றாள் தட்டில் உள்ள இட்லிகளை பிசைந்தபடி அம்மு. அம்மு தட்டில் இருக்கிறதை சாப்பிட்டுடு, வேஸ்ட் பண்ணாதே என்றார் ராம். டாடி ப்ளீஸ், ஆட்டோ வந்துடுச்சு, பாய்மா பாய்ப்பா என்று ஓடினாள் அம்மு. இவ சரியா சாப்பிடவே மாட்டேங்கிறா, நேத்திக்கு கூட லஞ்சை அப்படியே திருப்பி கொண்டு வந்துட்டா, அடிக்கடி இது மாதிரி பண்றா என்றாள் பானு தன் கணவரிடம். கடைக்கு போனாலே புது டிஃபன் பாக்ஸ் பென்சில் பாக்ஸ்னு நிறைய வாங்குறா, நாம தான் ரொம்ப செல்லம் கொடுத்து அவளை கெடுக்கிறோமோன்னு தோணுதுங்க என்ற பானுவிடம், சரி சரி புலம்பாதே, சீக்கிரமா கிளம்பு, உன்னை ஆபீஸ்ல விட்டுட்டு நான் போகணும் என்று குளிக்க போனான் ராம். அன்றும் முழுவதுமாக சாப்பிடாமல் மிச்சம் கொண்டு வந்தாள் அம்மு. அவளை படிக்க வைத்து வீட்டு பாடம் எழுத வைத்து புத்தகங்களை பையில் அடுக்கி வைத்தபோது புது பேனா ஒன்று உள்ளே இருந்தது. அம்மு ஏது இந்த பேனா என்று கேட்டாள் பானு. கீழே கிடந்ததுமா, அதான் எடுத்து வந்தேன் என்றாள் அம்மு. போன வாரம் புது கலர் பென்சில் பாக்ஸ் எடுத்து வந்தாள். கேட்டால் கீழே கிடந்ததுமா என்று சொன்னது நினைவுக்கு வந்தது. மறுநாள் பள்ளிக்கூடம் போய் விசாரிக்க வேண்டும் என நினைத்து கொண்டாள் பானு. மறுநாள் தூங்கி எழுந்து வந்த அம்மு, அம்மா நேத்து எனக்கு ஒரு கெட்ட கனவுமா, ஒரு குரங்கு என்னோட பென்சில் பாக்ஸ் எடுத்துட்டு போயிடுச்சுமா என்றாள். அச்சச்சோ கவலைப்படாதே, கனவுல தானே என்று சிரித்தபடியே அம்மு குடிக்க பாலை கொடுத்தாள் பானு. அன்று அம்மு கூடவே பள்ளிக்கு சென்றவள் டீச்சரை பார்த்து, அம்மு எப்படி மேம் படிக்கிறா, தினமும் முழுசா சாப்பிடாம அப்படியே கொண்டு வரா என்று கேட்டாள் பானு. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன் என்றாள் டீச்சர். உங்க பெண் அமலா இப்போல்லாம் அடுத்தவங்க பையெல்லாம் அவங்களுக்கே தெரியாம திறந்து பார்க்கறான்னு மற்ற பிள்ளைங்க சொல்றாங்க என்று சொன்னதும் பானுவிற்கு படபடப்பாக இருந்தது. நான் கேட்கிறேன் மேம் என்று சொன்னவள் வீட்டிற்கு வந்து கணவனுக்கு போன் செய்து புலம்பினாள். கவலைப்படாதே பானு, அவ குழந்தை தெரியாம பண்றா, நாம சொல்லி புரிய வைக்கலாம் என்று சொல்லி போனை வைத்தான். அந்த வார இறுதியில் ராம் பானு இருவரும் அம்முவுடன் ஷாப்பிங் அழைத்து சென்று அவள் கேட்டதை வாங்கி கொடுத்தார்கள். வீட்டிற்கு வந்ததும் அம்முவிடம், நாளைக்கும் நாம வெளியே போக போகிறோம், ஓகேவா என கேட்டதும் அம்மு குஷியாக thank you mummy, thank you daddy என்று கழுத்தை கட்டி கொண்டாள். அடுத்த நாள் மூவரும் சென்றது ஆனந்தம் ஆதரவற்றோர் இல்லம். அங்கு ஐம்பது குழந்தைகளும் நூறுக்கும் மேலான முதியவர்களும் இருந்தனர். முழுவதும் சுற்றி பார்த்தவர்கள், அம்மு உன்னோட கையால எல்லா குழந்தைகளுக்கும் இனிப்பு கொடு, இந்தா இந்த புடவை வேஷ்டியெல்லாம் தாத்தா பாட்டிக்கு கொடு என்று அவளை கொடுக்க வைத்தனர். திரும்பி வரும்போதே அம்மு அவங்கெல்லாம் அவங்க வீட்டில் தங்காம ஏன் இங்க இருக்காங்க என்று கேட்டாள். பானுவும் ராமுவும் இதுதான் சமயம் என்று மாறி மாறி பேச ஆரம்பித்தனர். அம்மு, இவங்கெல்லாம் சொந்தம்னு யாரும் இல்லாம, கையில பைசா கூட இல்லாம, வீடும் இல்லாம இங்க இருக்காங்க என்றவுடன் அந்த குட்டி பசங்களோட அப்பா அம்மா எங்க போனாங்கம்மா என்று அதிர்ச்சியுடன் அம்மு கேட்டாள். யாருக்கும் தெரியாதும்மா, இங்கேயோ இல்லை பஸ் ஸ்டாண்டு ரயில்வே நிலையம்னு பார்த்துக்க முடியாம கொண்டு விட்டுட்டு போயிருப்பாங்க என்றாள் அம்மா. அம்மு துக்கமாக, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் யார் கொடுப்பாங்கம்மா என கேட்டாள். நம்மள மாதிரி பணம் இருக்கிறவங்க கொடுக்கறதை வச்சு அவங்க சாப்பிடுவாங்க செல்லம் என்றாள். யாருமே என்னைக்காவது கொடுக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க? இது அம்முவின் கேள்வி. இருக்கிறத வச்சு கஞ்சி மாதிரி சாப்பிடுவாங்கம்மா என்றான் ராம். பாவம் இல்லப்பா அவங்கெல்லாம் என கேட்டாள் அம்மு. கண்டிப்பா செல்லம், ஆனா நாம என்னெல்லாம் தப்பு செய்யறோம்னு சொல்லு என கேட்டாள் பானு. நாம என்ன தப்பு பண்றோம்மா என கேட்டாள் அம்மு. கொஞ்சம் குழந்தைங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது நாம நிறைய சாப்பாட்டை தட்டுல போட்டுண்டு கொஞ்சம் சாப்பிட்ட உடனேயே வயிறு ரொம்பிடுச்சுன்னு குப்பையில போடுறோம்ல என பானு கேட்க தலையை குனிந்தாள் அம்மு. இனிமேல் சாப்பாட்டை வீணாக்காதே கண்ணா என்றார் ராம். பிராமிஸ் டேடி, இனிமேல் நான் சாப்பாட்டை வேஸ்ட் பண்ண மாட்டேன் என்றாள் அம்மு. உனக்கு நாங்கள் புதுசு புதுசாக பென்சில், பென், ரப்பர், நோட் புக்ஸு எல்லாம் வாங்கி தந்தாலும் உன் கிளாஸில் யாராவது புதுசாக கொண்டு வந்தா அது உனக்கு வேணும்னு ஒரு ஆசையில நீ எடுத்து வச்சுக்கிற என்று பானு சொன்னதும் அம்மு கண்களில் கண்ணீருடன், சாரிம்மா, நான் பண்ணது தப்பு, இனிமேல் செய்யவே மாட்டேன். அந்த இல்லத்து குழந்தைகளை பார்த்து தான் நான் எவ்வளவு கேவலமா இருக்கேன்னு தெரியறதுமா என்றாள் அம்மு. ராம், அழாதே குட்டிம்மா, நாம எல்லோருமே ஒரு ஒரு சமயம் தப்பு பண்ணுவோம். நமக்கு பார்க்கும் பொருட்கள் மேல் ஆசை ஏற்படுவது இயல்பே. நம்ம மனம் தடுமாறும். அப்பெல்லாம் இது தப்பு, நம்மை விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நாம கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள்னு நினைச்சு நாம் மூதாட்டி ஔவையார் ஆத்திச்சூடியில சொன்ன மாதிரி மனம் தடுமாறேல் என்று கூறியதை நினைவு கொண்டு மனசு தடுமாறாம இருந்தா வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும் என்று கூறி முடித்தான் ராம். கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அருமையா இருக்குல்ல கதை. இது எந்த புக்கில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஔவையின் அமுதமொழிகள் அந்த புக்கில். சரி, யார் யார் எழுதியிருக்காங்க, என்ன தலைப்பில் எழுதியிருக்காங்க தெரியுமா? பானுமதி நாச்சியார் அவர்கள் கண்டொன்று சொல்லேல் இயல்பு அலாதன செய்யேல் அந்த தலைப்புலையும், ஹேமமாலினி அப்படிங்கிறவங்க வஞ்சகம் பேசேல் வல்லமை பேசேல் அப்படியும், கங்கா கமல தியாகராஜன் என்ன எழுதியிருக்காங்கன்னா நயம்பட உரை ஞ போல் வளை. அமுதா என்ன எழுதியிருக்காங்கன்னா கடிவது மர இணக்கம் அறிந்து இணங்கு. பத்மாவதி பருவத்தே பயிர் செய் நன்றி மறவேல். ஹேமா வாசுதேவன் தந்தை தாய் பேண் இளமையில் கல்.
ரேவதி வெங்கடேசன் மண் பறித்து உண்ணேல் அரவம் ஆட்டேல். பிரபாவதி சித்திரம் பேசேல் பீடு பெற நில். மீனாட்சி ராஜேஸ்வரி என்ன எழுதியிருக்காங்க? மாற்றானுக்கிடங்கொடேல் ஒன்னாரை தேரேல். நந்தினி லாவண்யாமூர்த்தி என்ன எழுதியிருக்காங்க? நன்மை கடைபிடி மனம் தடுமாறேல். இப்போ நம்ம படித்த கதை யார் எழுதியிருக்காங்க? மனம் தடுமாறேல் நந்தினி லாவண்யாமூர்த்தி தான் எழுதியிருக்காங்க. இதில் இருக்கிற எல்லா கதைகளும் குழந்தைங்களுக்காகவே எழுதப்பட்டது. ஔவையோட அமுத மொழிகள்லேருந்து அந்த தலைப்பை வச்சு எழுதப்பட்ட கதைகள். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த புக்கை வாங்கி கொடுத்து அவங்களையும் இந்த கதைகளெல்லாம் படிக்க செய்யுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுப்பாங்க. அடுத்த கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.